Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் ஒரு கவிதை தாங்க பார்க்க போகிறோம். இந்த கவிதை வந்து நாங்கள் ட்ரிப்பு போனோம் இல்லையா, ஃப்ரெண்டு மே டாட்டரோட மேரேஜ்க்கு போகும்போது ட்ரிப்பு போனோம். அந்த ட்ரிப்பு போகும்போது நாங்கள் காரைக்கால் போகும்போது எங்கள் ஃப்ரெண்ட் வந்து அந்த கார்லேயே எழுதின ஒரு கவிதை தாங்க இது. மங்கையின் மனதில் கருவாகி கைபேசி உடலில் உயிர் உருவாகி மகிழ்ந்து மடியில் பிறந்த மழலை கவிதை. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக போனதுனால அந்த சந்தோஷத்தின் விளைவில் உருவான ஒரு குட்டி கவிதை தாங்க. வாங்க அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் தான் நான் போட்டிருக்கேன். வாங்க கவிதைக்குள்ளே போகலாம். வானவில்லின் வண்ணங்களை வாங்கி கொண்டோம், வண்ண வண்ண சேலைகளை கட்டி கொண்டோம், காரையிலே கடற்கரை சாலை கண்டோம், கல்லூரி நினைவினை கைகோர்த்து கொண்டோம். எவ்வளோ நல்லா இருக்கு இல்லைங்களா? வானவில்லின் வண்ணங்களை வாங்கி கொண்டோம், வண்ண வண்ண சேலைகளை கட்டி கொண்டோம், காரையிலே கடற்கரை சாலை கண்டோம், கல்லூரி நினைவினை கைகோர்த்து கொண்டோம். சந்தோஷ சாம்ராஜ்யம் நாடி நாங்கள் சங்கமானோம் தேடி, சந்தோஷ சாம்ராஜ்யம் நாடி நாங்கள் சங்கமமானோம் தேடி. உள்ளிருக்கும் கவலைகள் மறக்க உத்வேக ஆனந்தம் சிறக்க, உள்ளிருக்கும் கவலைகள் மறக்க உத்வேக ஆனந்தம் சிறக்க, ஒய்யாரமாய் மனம் சிங்காரமாய் ஓயாமல் கூத்தாடுதே, ஒய்யாரமாய் மனம் சிங்காரமாய் ஓயாமல் கூத்தாடுதே. பண்பாடி மனசுகள் பறக்க பாவேந்தன் எழுத்துக்கள் சிறக்க, பண்பாடி மனசுகள் பறக்க பாவேந்தன் எழுத்துகள் சிறக்க, சாதனை பெண்கள் நாங்கள் சாகசம் காணும் கண்கள், சாதனை பெண்கள் நாங்கள் சாகசம் காணும் கண்கள். கொண்டாட்டம் கும்மாளம் கூட கோடியக்கரையை நோக்கிட, கொண்டாட்டம் கும்மாளம் கூட கோடியக்கரையை நோக்கிட. ஆகாயம் தேடும் மேகங்கள் ஆலோலம் பாடும் காகங்கள், ஆகாயம் தேடும் மேகங்கள் ஆலோலம் பாடும் காகங்கள், அழைக்கிறதே வழி திறக்கிறதே. ஆலோலம் பாடும் காகங்கள் அழைக்கிறதே வழி திறக்கிறதே. ஆண்டுகள் ஐம்பதை கடந்து அன்பு தோழிகள் ஆவலாய் இணைந்து, ஆண்டுகள் ஐம்பதை கடந்து அன்பு தோழிகள் ஆவலாய் இணைந்து, தாங்கிய சுமைகளை மறந்து, தாங்கிய சுமைகளை மறந்து ஏங்கிய ஆவலை உணர்ந்து, தாங்கிய சுமைகளை மறந்து ஏங்கிய ஆவலை உணர்ந்து, இனிமை கொண்டாடுவோம் இனி இதுவே வாழ்வென பண்பாடுவோம், இனிமை கொண்டாடுவோம் இனி இதுவே வாழ்வென பண்பாடுவோம்.
இதழ்களில் சந்தோஷம் சிந்துதே, எங்கள் இதயங்கள் இளமைக்கு முந்துதே. இதழ்களில் சந்தோஷம் சிந்துதே, எங்கள் இதயங்கள் இளமைக்கு முந்துதே. வந்தமக்கு வாழ்த்து கூறுங்கள், வந்தெமக்கு வாழ்த்துக்கள் கூறுங்கள். வரும் முதுமையை வழியனுப்ப கோருங்கள், வரும் முதுமையை வழியனுப்ப கோருங்கள். என்ன நண்பர்களே, நாங்களாம் இளமை காலத்துக்கு திரும்பிய மாதிரி ஒரு சந்தோஷத்தோடு தான் இந்த ட்ரிப்பை நாங்கள் அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அந்த என்ஜாய்மெண்ட்டின் சந்தோஷத்தின் காரணமாக விளைந்த இந்த கவிதையும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் ட்ரிப்லேயே போகும்போதே நான் போடலான்னு நினச்சேன். இருந்தாலும் அதை தனியாக போடும்போது தான் இந்த கவிதைக்கான பக்கத்தில் போடும்போது சுவாரஸ்யம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நண்பர்கள் கூட்டத்தோடு சேர்ந்து எழுதிய இந்த கவிதையை நம்ம கே ஸ்கொயர் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். உங்களுக்கு க கண்டிப்பாக இந்த கவிதை பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா Kuzhali Kitchen சேனலை like, share, comment and subscribe my dear friends. இது போல் இன்னொரு அழகான கவிதையோடு மீண்டும் ஜீவபாரதியின் கவிதை பக்கத்திலே சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பூங்குழலி. வாழ்க வளமுடன். நன்றி.
எங்கெங்கோ செல்லும் நம் எண்ணங்கள், இங்கேதான் கண்டோம் பொன் வண்ணங்கள். நம் வாழ்க்கை வானில் நிலாவே நிலாவே, எங்கெங்கோ செல்லும் நம் எண்ணங்கள், இங்கேதான் கண்டோம் பொன் வண்ணங்கள். நாம் காண்பதே நம் கோலமே, அங்கும் இங்கும் எங்கும் நம் நெஞ்சிலே நல்லெண்ணமே அன்றும் இன்றும் என்றும். எங்கெங்கோ செல்லும் நம் எண்ணங்கள், இங்கேதான் கண்டோம் பொன் வண்ணங்கள்.